அவ்வளவு கோடி பேர் இருக்கும்போது ஏன் நாசா சுனிதாவை தேர்ந்தெடுத்து விண்வெளிக்கு அனுப்பியது காரணம் சுனிதாவுக்கு கிடைத்த அந்த அபாரமான அனுபவங்கள் அவருக்கு இருந்த அபாரமான திறமை இவைதான் காரணம் அதை பற்றி பார்க்கலாம் சுனிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மாசாசோ இருக்கும் நீட்ஹாம் உயர்நிலை பள்ளியில் தேர்ச்சி பெற்று பட்டம் பெற்றார் அதற்கு பிறகு அமெரிக்க கடற்படை அகாடமியில் இருந்து அறிவியலில் இளம் கலை பட்டம் பெற்றிருக்கிறார் பிறகு புளோரிடா தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை அறிவியல் பட்டத்தையும் எண்பத்தி ஏழில் பெற்றிருக்கிறார் பின் ஐக்கிய அமெரிக்க கப்பற்படையில் எண்பத்தி ஏழில் இளநிலை அதிகாரியாக அவர் பணிபுரியும் ஒரு வாய்ப்பை சுனிதா பெற்றிருக்கிறார் கடற்படை விமானியாக பயிற்சி பெற்றார் சுனிதா ஜூலை எண்பத்தி ஒன்பதில் கப்பற்படை விமானியாக அவர் நியமிக்கவும் பட்டிருக்கிறார் கப்பற்படையின் முக்கிய அனுபவம் வளைகுடா இரண்டில் புளோரிடாவை தாக்கிய ஆண்ட்ரோ அந்த கோர விளைவுகள் நடந்த நிலையில் அதன் நிவாரண நடவடிக்கைகளில் முக்கியமான பங்காற்றும் வாய்ப்பு சுனிதாவுக்கு கிடைத்தது இப்படி ஏகப்பட்ட திறமைகளின் கலைஞரமாக அனுபவங்களின் புகலிடமாக இருந்த அதன் காரணமாகவே அவருக்கு நாசா விண்வெளி திட்டத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்